மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் காப்பகத்தில் குழந்தைகள் கொத்தடிமையாக இருப்பதாக புகார்கள் எழுந்த நிலையில் இது பற்றி நமது Malai Murasu தொலைக்காட்சி நிருபர் நடத்திய கள நிலவரம் குறித்து தற்போது பார்க்கலாம். கோவை மாவட்டம் அன்னூரை அடுத்த கோட்டைப்பாளையம் பகுதியில் குழந்தைகள் காப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. தனியாருக்கு சொந்தமான இந்த காப்பகத்தில் அன்னூர், கோயில்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆதரவற்ற குழந்தைகள் இங்கு வைத்து பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளை அங்கு பணியாற்றும் நிர்வாகி மற்றும் பெண் ஆகியோர் சேர்ந்து பெல்ட்டால் அடிக்கும் வீடியோ இணையத்தில் வெளியானது.
மேலே ஏறி பார்க்க சொன்னா தலை கையெடு. இங்க வா. தலை கையெடு. கையெடு. மேலே ஏறி. சத்தம் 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 சத்தத்தை நிப்பாட்டு, வாய் நிப்பாட்டு. ஆ? மேலே ஏறி பார்க்க சொன்னியா? ஆ? மேலே ஏறி பார்க்க எதுக்கு எடுத்த? ம்? ம்? உனக்கு தேவையா? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு எடுத்த?
இதனையடுத்து நமது Malai Murasu தொலைக்காட்சியின் மேட்டுப்பாளையம் பகுதி நிருபர் காப்பகத்தில் உள்ள நிர்வாகிக்கு போன் செய்தார். அதற்கு மறுமுனையில் இருந்த காப்பக நிர்வாகி சிறுவர்கள் 2 பேர் ஆபாச வார்த்தை பேசி சண்டை போட்டதாக கூறினார். அப்போது குழந்தைகளிடம் ஆபாச வார்த்தை பேசக்கூடாது என்பதை கண்டிக்கும் விதமாக பெல்ட்டால் அடிப்பது போல நடித்தேன் என மழுப்பினார்.
சார். என்ன சார் அது? என்ன பிரச்சனை அது?
இல்ல சார், சின்ன அதாவது நாங்க ஹோம் 12 வருஷமா நடத்திட்டு இருக்கோம் இந்த அட்ரஸ்ல.
சரிங்க.
2 குழந்தைங்க சண்டை போட்டதுல ஒரு இந்த 2வது படிக்கிற பசங்க கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி படியிலேருந்து தள்ளி விட்டான்னு சொல்லி சொல்லி தான் சொன்னது.
ம். ம்.
அது நல்ல வேளை படியிலேருந்து விழுவாம மேலேயே விழுந்துட்டான்.
சரிங்க.
அதனால சரி மிரட்டுறதுக்கு ரொம்ப குறும்பு பண்ண மிரட்டுறதுக்காக தான் நான் செஞ்சேன். நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த சீரியஸாக அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, மிரட்டுறதுக்கு.
ம். ம்.
பச்சிளம் குழந்தையின் முதுகில் பெல்ட்டால் பொலிச் பொலிச்சென அடித்தாலும் தற்போது அடிக்கவே இல்லை, வெறும் மிரட்டல்தான் என காப்பக நிர்வாகி தெரிவித்தார். மேலும் இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கும் என்றும் கூறிய அவர், குழந்தைகளை அடிப்பது போல பயமுறுத்தினால்தான் திருத்த முடியும் என்றும் கூறினார்.
வந்து பெல்ட்டால அடிக்கிற மாரி இருக்கிறனால சமூக
ஆமா சார், அடிக்கிற மாதிரி தான் மிரட்டி சும்மா சார் மிரட்டி விட்டது. அது அடிக்கிற மாதிரி தான்.
இல்ல, இல்ல. மிரட்டுற மாரி இல்லையே! அதுல அடிக்கிறீங்களே!
இல்ல அடிக்கல சார், சும்மா அடிக்கிற மாதிரி தான் மிரட்டுனது. அது அவங்க மேல இல்ல, சும்மா இப்படி சொல்லிட்டு விட்டாதான் அவங்க பயப்படுவாங்கிறத சொல்லிட்டா தானே சார், இல்லாட்டி வச்சுட்டு இருந்தா பயப்பட மாட்டாங்க இல்லைங்களா?
ம், ம்.
அதுக்காக தான்.
ம், ம்.
அதான் அவங்க மேல எல்லாம் படல சார்.
சரிங்க. ஆ.
எல்லாம் சைட்ல சும்மா அப்படி தட்டி பயமுத்துனா தான் கொஞ்சம் பயம் வருங்கிறதுக்காக.
சரி.
இதனைத் தொடர்ந்து காப்பகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். அன்னூர் அருகே கோயில்பாளையம் பகுதியில் உள்ள கோட்டைப்பாளையம் பகுதியில் விடுதியில் மாணவன் காப்பாளரால் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து கோவை குழந்தைகள் நல அலுவலர்கள் நேரில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.